ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம கார்டனில் எடுத்துக்கூடிய ஒரு வீடியோ தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே பூ இருந்தது. நான் கீழேயும் நித்திய கல்யாணி இருந்தது, அதெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். நம்ம மாடியில் வச்சுருக்க இந்த செண்டு மல்லியில் வந்து பூ நிறையா இருந்ததுனால சாமி படத்துக்காக கட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. பூக்களில் வந்து இந்த செண்டு மல்லி எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நிறைய வீடியோஸில் போட்டிருப்போம். அதே மாதிரி இதை எப்படி விதை போட்டு வளர்த்ததுங்கிறதையும் நம்ம வீடியோஸில் இருக்குங்க. நம்ம கார்டனிங் பிளேலிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே வீடியோஸ் இருக்கும், அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து என் கார்டில் அதையும் கொடுக்குறேன். அடுத்து நிறைய மொட்டுக்கள் இருக்குது, சின்ன பூக்கள் நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு நான் பெரிய சைஸ் பூக்களை மட்டும் தான் இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கேயும் மொட்டுக்கள் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. அது வந்து கேமராவில் கவர் ஆகாது, அங்கங்கே சின்ன சின்னதாக தெரியுது. ஸோ அதை மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் கவர் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அவ்வளோதாங்க, எல்லா பூவையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நம்மளுக்கு கிடைச்சது வந்து கொஞ்சம் நித்யா கல்யாணி, கொஞ்சம் வந்து செண்டு மல்லி, அதான் துலுக்க மல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பூவு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு சங்குப்பூ கிடச்சிதுங்க. சரி, இதை போய் நான் சாமி படத்தை வைக்க போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.